Sooriyan FM செய்திகள். வாசிப்பவர் சுப்பிரமணியம் சசிகுமார். செய்தியாசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் அரசு மருத்துவமனைகளில் நாளை முதல் மருத்துவர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளனர். இலங்கைத் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து சிவஞானம் ஸ்ரீதரனை நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மலையக மக்களுக்கான தனிச்சட்டத்தை உருவாக்க அரசாங்கம் முன்வர வேண்டும் என புரட்சிகர மக்கள் கட்சி வலியுறுத்துகிறது. டிட்வாவினால் உயிரிழந்த மேலும் 3 பேரின் மரணங்கள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. கம்பஹாவில் அருட்தந்தை ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் 6 காவல்துறையினரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து வெளியேறும் அமெரிக்காவின் தீர்மானம் உலக நாடுகளின் பாதுகாப்பை குறைக்கச் செய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் நாளை முதல் மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிக்க உள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. இதன்படி தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த இந்த தொழிற்சங்க நடவடிக்கை மீண்டும் தொடரவுள்ளது. இந்த தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் காலப்பகுதியில் அரசு மருத்துவர்களால் முன்னெடுக்கப்படவுள்ள செயற்பாடுகள் தொடர்பில் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் மருத்துவர் வாசன் ரத்னசிங்கம் தெளிவுபடுத்தியுள்ளார்.
வைத்தியசாலைக்குள்ளே இருக்கின்ற மருந்துகள் மாத்திரமே நாங்கள் நோயாளர்களுக்கு வழங்குவோம். வைத்தியசாலையிலே இல்லாத மருந்துகளை வெளியிலே வாங்குவதற்கான சிட்டைகளை விநியோகிக்க மாட்டோம். அதே போன்று வைத்தியசாலைக்குள்ளே செய்யப்படுகின்ற பரிசோதனைகளை மாத்திரமே நாங்கள் பரிந்துரைப்போம். வைத்தியசாலைகளுக்கு வெளியே இல்லாத வெளியே செய்யப்படுகின்ற பரிசோதனைக்கான சிட்டைகளை வழங்காதிருப்ப தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று அரசியல் காரணங்களுக்காக மற்றும் வைத்தியசாலைகளுக்கு வெளியே மற்ற நிர்வாகத்தினால் அல்லது அரசியல்வாதிகளால் ஒழுங்கமைப்படுகின்ற மருத்துவ முகாம்களுக்கு வைத்தியர்களை அனுப்புவது இல்லை என தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று வைத்தியர்களுடைய எண்ணிக்கையானது பல்வேறுபட்ட வைத்தியசாலைகளிலே மிகவும் குறைந்த அளவிலே காணப்படுகின்றது. ஆகவே இவ்வாறு வைத்தியர்களுடைய ஆளணியை மீளாய்வு செய்யப்படாமல் வைத்தியசாலைக்குள்ளே மீண்டும் புது புது அலகுகளை திறப்பதிலே வைத்தியர்களை நியமிப்பதற்கு நாங்கள் வைத்தியர்களை நியமிக்கப் போவதில்லை. அதே போன்று வைத்தியர்கள் நோயாளியை பரிசோதனை செய்யும் பொழுது நாங்கள் அதாவது ஒரு உதவியாளர் ஒருவருடனே நாங்கள் நோயாளர்களை பரிசோதிப்பது, நோயாளர்களுக்கான சிகிச்சைகளை வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். இதன் மூலம் நோயாளர்களுக்கான ரகசியத்தன்மையை நாங்கள் பேணுவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். நாளை காலை 8 மணியிலிருந்து ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம்.
இந்த நிலையில் அரசாங்கத்திடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரை தமது தொழிற்சங்க போராட்டம் தொடரும் எனவும் மருத்துவர் வாசன் ரட்னசிங்கம் எச்சரித்துள்ளார்.
சுகாதார அமைச்சர், பிரதி சுகாதார அமைச்சர் உடன் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இவையாவும் வைத்தியசாலைகளிலே காணப்படுகின்ற குறைபாடுகளாகத்தான் இருக்கின்றன. வைத்தியசாலைகளிலே மருந்துகள் இல்லை என்றால், வைத்தியசாலைகளிலே பரிசோதனை செய்யக்கூடிய வசதிகள் என்றால் இவையாவும் சுகாதார அமைச்சர் மக்களுக்கு இலவச சுகாதாரம் வழங்குவதற்காக செய்ய வேண்டிய விடயங்கள். ஆனால் இவையாவும் வைத்தியர்களுடைய செயற்பாட்டினால் இவை வழங்கப்படுகின்றன. வைத்தியர்கள் வெளியிலே மருந்துகளை வழங்குவதற்கு அல்லது வெளியிலே பரிசோதனை வழங்குவதற்கான சுற்றறிக்கையானது சரியான முறையில் வெளியிடப்படவில்லை. ஆகவே இதன் காரணத்தினால் அவர்கள் நீதியானதும் நியாயமானதுமாக வெளியிலே சிட்டைகளை வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட மாட்டார்கள். ஆகவே இது சம்பந்தமாக நாங்கள் சுகாதார அமைச்சுடன் கடந்த காலத்திலே இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்திருந்தோம். மீண்டும் சுகாதார அமைச்சர் எங்களுக்கு எழுத்து மூலம் வழங்கிய உறுதிமொழியின் பிற்பாடு நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை தற்காலிகமாக கைவிட்டிருந்தோம். ஆனால் சுகாதார அமைச்சர் தொடர்ச்சியாக எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதிலே தாமதம் காண்பித்து வருகின்றது. மாறாக எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை மக்களுக்கு அசௌகரியமான ஒரு விடயமாக காட்ட முனைந்து வருகின்றது. நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக சுகாதார அமைச்சு மக்கள் மீது உண்மையான கரிசனை இருக்குமா இருந்தால் விரைந்து வைத்தியர்களுடைய கோரிக்கைகளை செவிமடுத்து வைத்தியர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வுகளை காண வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
இலங்கைத் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து சிவஞானம் ஸ்ரீதரனை நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு பேரவையிலிருந்து விலகுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு கட்சி சார்பில் அறிவுறுத்தல் வழங்கியும் அதனை அவர் பின்பற்றாமையினாலேயே நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இலங்கைத் தமிழரசுக் கட்சியின் உயர்மட்ட குழு கூடி இந்த விடயம் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடியுள்ளது. இதனையடுத்து குறித்த கலந்துரையாடலில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பில் இலங்கைத் தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK சிவஞானத்திடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அவர் கூட்டத்தில் கலந்துரையாடிய விடயங்களை வெளிப்படுத்தினார்.
நாங்கள் இறுதியாக முடிவெடுக்க உண்மையாக அது சம்பந்தமான இறுதி முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை. பொதுவாக கலந்துரையாடல் தானே, முடிவாக ஒன்றும் நாங்கள் எடுக்கல, அது அறிவிப்போம். எல்லா விஷயமும் கலந்துரையாடினது அதுதான் இல்லை. நல்லபடியாக அவரை நீக்கிறன்ற மாதிரி ஒரு கலந்துரையாடல் இப்படியான இல்லை, ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கப்பட்டது. அது என்னென்ன பதவியாக வைக்கிறான் அது மட்டும்தான் பார்க்கப்பட்டது. என்னுடைய தீர்மானமாக அது எடுக்கப்படையில்லை. அது எடுப்ப சொல்லுவோம், இப்போ இன்னொரு கிழமைக்குள்ள சொல்லுவோம். அதுக்கு தான் டைம் எடுத்துறாங்க. அவரு சொல்லி கிடக்க நாங்கள் காய்ச்சி எடுப்ப அறிவிப்போம்.
மலையக மக்களுக்கான காணி மற்றும் வீட்டுரிமையை உறுதிப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புரட்சிகர மக்கள் சக்தி கட்சியின் தலைவி அனுஷியா சந்திரசேகரன் வலியுறுத்தியுள்ளார். புரட்சிகர மக்கள் சக்தி கட்சி தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக பிரகடனம் செய்யப்பட்டுள்ளமை தொடர்பில் ஹட்டனில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த கருத்தை முன்வைத்தார்.
மலையக மக்கள் பொறுத்தவரை சட்ட அந்தஸ்து இல்லாமல் இருக்கிறாங்க. இதை நாங்க புரிஞ்சுக்கணும். ஒரு சட்ட தரணியா சொல்றேன், அவங்க வாழ்ற வீடுக்கான ஒரு சட்ட அந்தஸ்து இல்ல. லயன் வீடுகள்ல, லயன் குடியிருப்புகள்ல வாழலாம். அந்த லயன் குடியிருப்புல ஒரு மதில் கட்டுறதுக்கு கூட அவங்களுக்கு உரிமை இல்லை. இதனால் எந்த சட்ட ரீதியாக எதை வழங்கலாம், என்ன நிவாரணம் வழங்கப்பட்டாலும் எமது மக்களுக்கு போய் சேர்வது இல்லை. இப்பொழுது இருக்கும் அரசாங்கம் முழுவதுமாகவே அவர்களுடைய கட்சியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே கொண்ட 3/2 பெரும்பான்மை கொண்ட ஒரு அரசாங்கம். ஏன் நமது தோட்ட தொழிலாளர்களுக்காக, நமது மலையக மக்களுக்காக ஒரு தனி ஒரு சட்டத்தை உருவாக்க கூடாது? 50 வருஷம் ஒரு இடத்துல இருக்கும் பட்சத்துல அந்த இடத்தையாவது அவருக்கு உரிமையாக கொடுக்கணும் தானே. அவர்கள் அங்கே இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய இடத்தோடு சேர்த்து நீங்க அதை இன்னொரு குத்தகைக்கு பிரைவேட் கம்பெனிகளுக்கு கொடுப்பீர்களானால் அங்கே மக்கள் இருப்பதை மறந்து விட்டீர்கள் என்பதுதானே நிதர்சனமாக இருக்கிறது. இப்பொழுது இருக்கும் அரசாங்கமாவது உங்களுடைய 3/2 பெரும்பான்மையை பயன்படுத்தி இங்கிருக்கும் மக்களுக்கு ஏன் இந்த காணி உரிமைக்கான ஒரு தனி ஒரு சட்டத்தை ஏற்படுத்தக்கூடாது? அந்த சட்டத்தை ஏற்படுத்தினால்தான் இதற்கான முடிவு வரும்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட மாதாந்த வேதனம் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் நிச்சயமாக வழங்கப்படும் என பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவிக்கின்றார். ரத்தினபுரியில் இன்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார்.
தோட்ட தொழிலாளர் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையிலே மிக தெளிவாக சொல்லியிருந்தால் தோட்ட தொழிலாளர்களுக்கு நாட்சம்பளமாக 1250 ரூபாய் கூட்டப்படும் என்று. அதன் அடிப்படையிலே இந்த சம்பளமானது அரசாங்கத்தினுடைய நிதி 5000 மில்லியன் ரூபாவை நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம். அதே போல கம்பெனிகளும் நாளொன்றுக்கு 200 ரூபாய் என்ற வகையிலே அவர்கள் சம்பளத்தை வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்து அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. எனவே எதிர்வரும் ஜனவரி மாதத்திற்கான சம்பளம், அதாவது ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கான சம்பளம் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி அவர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. எனவே பிப்ரவரி 10ஆம் தேதி அதிகரிக்கப்பட்ட இந்த சம்பளம் 1750 ரூபாய் தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. எனவே நினைக்கிறேன் மலையகத்தில் இதுவரைக்கும் தோட்ட தொழிலாளர்களுக்கு உயர்த்தப்பட்ட அதிகூடிய தொகையாக இந்த சம்பள உயர்வு எங்களுடைய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த டித்வாய் புயலில் பாதிக்கப்பட்ட மலையக மக்களுடைய பாரிய பிரச்சனைகள் காணப்படுகிறது. அந்த பிரச்சனைகளை நாங்கள் நிவர்த்தி செய்வதற்கு தற்பொழுது விசேட வேலை திட்டத்தை நாங்கள் ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். எனவே மிக விரைவிலே இந்த மக்களுக்கான வீட்டு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட உயிரிழப்புகளில் மேலும் 3 பேரின் மரணங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தேசிய அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. இன்று முற்பகல் 10 மணிக்கு இற்றைப்படுத்தப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் இந்த விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட அரசாங்க அதிபர்களினால் உறுதி செய்யப்பட்ட தரவுகளுக்கமைய கண்டி, வவுனியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் தலா ஒவ்வொரு மரணங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக புதுப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்குண்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 649ஆக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் 173 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சூறாவளியால் பாதிக்கப்பட்டவர்களில் 2199 குடும்பங்களைச் சேர்ந்த 6680 பேர் தொடர்ந்தும் 85 தற்காலிக பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் 48,350 குடும்பங்களைச் சேர்ந்த 1,65,884 பேர் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வீடுகளில் தங்கியுள்ளதாக தேசிய அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. கம்பஹாவில் அருட்தந்தை ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட காவல்துறையின் விசேட உந்துருளி கண்காணிப்பு பிரிவைச் சேர்ந்த 6 அதிகாரிகளையும் நாளை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கம்பஹா நீதவான் முன்னிலையில் அவர்கள் இன்று பிற்பகல் பிரசன்னப்படுத்தப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கத்தோலிக்க பிரிவின் கட்டுப்பாட்டில் உள்ள கம்பஹா கொட்டதினிய பகுதியில் உள்ள ஒரு பண்ணையில் உதவி தோட்ட நிர்வாகியாக பணிபுரியும் குறித்த அருட்தந்தை திப்பட்டிக்குட தேவாலயத்தில் வழிபாட்டை நடத்திவிட்டு திரும்பும் போது தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உந்துருளி கண்காணிப்பு பிரிவைச் சேர்ந்த 2 காவல்துறை அதிகாரிகள் அவரை கடுமையாக தாக்கியுள்ளனர். இதனையடுத்து அவர் நீர்கொழும்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. வரஹா மற்றும் அதுல்யா என்று அழைக்கப்படும் 2 இந்திய கடலோர காவல்படை கப்பல்கள் இன்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளன. குறித்த கப்பல்கள் இலங்கை கடலோர காவல்படையுடன் கூட்டு பயிற்சிகளில் பங்கேற்க உள்ளன. இந்த கப்பல்களின் வருகை இலங்கை மற்றும் இந்திய கடலோர காவல்படைகளுக்கு இடையிலான தொழில்முறை தொடர்புகளை மேலும் மேம்படுத்துவதற்கான வாய்ப்பை வழங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். வெளிநாட்டுச் செய்திகள்.
உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து வெளியேறுவதாக அமெரிக்கா அறிவித்துள்ள நிலையில் இந்த தீர்மானம் உலக நாடுகளின் பாதுகாப்பை குறை மதிப்புக்கு உள்ளாக்கும் என உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. கொரோனா வைரஸ் தொற்று பரவல் காலத்தில் உலக சுகாதார ஸ்தாபனம் தகவல்களை பகிர்ந்து கொள்வதில் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படவில்லை என அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. அத்துடன் இறையாண்மையை மீறி செயற்பட்டதாகவும் தெரிவித்து உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து வெளியேறுவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ள உலக சுகாதார ஸ்தாபனம் தங்களது தரப்பு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நடுநிலையுடன் நாடுகளின் இறையாண்மைக்கு மதிப்பளித்தும் செயற்படுவதாக தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு முகக்கவசம் மற்றும் தடுப்பூசிகளை பயன்படுத்துவதற்கு பரிந்துரைத்ததை தவிர எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஊரடங்கு அல்லது கட்டாய தடுப்பூசி விதிகளை தாங்கள் அமல்படுத்தப்படவில்லை எனவும் உலக சுகாதார ஸ்தாபனம் சுட்டிக்காட்டியுள்ளது. அமெரிக்காவின் இந்த விலகல் அறிவிப்பு குறித்து எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி நடைபெறவுள்ள செயற்குழு கூட்டத்திலும் மே மாதம் நடைபெறவுள்ள உலக சுகாதார சபை கூட்டத்திலும் விரிவாக விவாதிக்கப்பட உள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை இந்த ஆண்டு 2 மடங்காக அதிகரிப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இலங்கையின் சுற்றுலாத்துறையை உலகத்தரம் வாய்ந்த நிலைக்கு உயர்த்தும் நோக்கில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. கடந்த 2025ஆம் ஆண்டு ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து 20,000 சுற்றுலா பயணிகள் வருகை தந்த நிலையில் இந்த ஆண்டு அந்த எண்ணிக்கையை 40,000 எண்ணிக்கையாக அதிகரிப்பதற்கும் எதிர்வரும் காலத்தில் 1 லட்சமாக அதிகரிப்பதற்கும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் துபாயில் நடைபெற்ற இன்வெஸ்ட் ஸ்ரீலங்கா முதலீட்டாளர் மன்றத்தில் உரையாற்றிய இலங்கையின் தூதரக அதிகாரி சுற்றுலாத்துறை மாத்திரமின்றி கட்டுமானம், விவசாயம் மற்றும் சரக்கு போக்குவரத்து துறைகளிலும் அந்நிய நாட்டு முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இதற்காக வரிச்சலுகைகள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட அரசு சேவைகள் போன்ற ஊக்குவிப்பு திட்டங்களை இலங்கை வழங்கி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
நீண்ட சர்ச்சைக்கு பின்னர் 2026ஆம் ஆண்டுக்கான 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான 15 பேர் கொண்ட பாகிஸ்தான் குழாம் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொடரில் பாகிஸ்தான் அணியை சல்மான் அலி அகா வழிநடத்தவுள்ளார். இந்த 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான பாகிஸ்தான் அணியில் 6 வீரர்களுக்கு முதல் முறையாக வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி சல்மான் ஃபஹீம் அஷ்ரப், கவாஜா முகமது, முகமது சல்மான் மிர்சா, ஃபர்ஹான் மற்றும் உஸ்மான் தாரிக் ஆகியோர் முதன்முறையாக களமிறங்க உள்ளனர். அத்துடன் அப்ரார் அகமது, பாபர் அசாம், ஃபகார் ஜமான், முகமது நவாஸ், நசீம் ஷா, சைம் ஆயூப், ஷெயின் ஷா அஃப்ரிடி, சதாப் கான் மற்றும் உஸ்மான் கான் ஆகியோரும் அணியில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். 20 அணிகள் பங்கேற்கும் இந்த உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் இலங்கை மற்றும் இந்தியாவில் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 8ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த தொடரில் ஒவ்வொரு அணியும் தலா 4 லீக் போட்டிகளில் விளையாட உள்ளன. இதனிடையில் பாகிஸ்தான் அணி விளையாடும் அனைத்து லீக் போட்டிகளும் இலங்கையில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் அரச மருத்துவமனைகளில் நாளை முதல் மருத்துவர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளனர். இலங்கைத் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து சிவஞானம் ஸ்ரீதரனை நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மலையக மக்களுக்கான தனிச்சட்டத்தை உருவாக்க அரசாங்கம் முன்வர வேண்டுமென புரட்சிகர மக்கள் கட்சி வலியுறுத்தியுள்ளது. டிட்வாவினால் உயிரிழந்த மேலும் 3 பேரின் மரணங்கள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. கம்பஹாவில் அருட்தந்தை ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் 6 காவல்துறையினரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து வெளியேறும் அமெரிக்காவின் தீர்மானம் உலக நாடுகளின் பாதுகாப்பை குறைக்கச் செய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு 8:45க்கு நீங்கள் கேட்கலாம்.